அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த ஐநூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்தாவது நாளில் போர் இன்னும் அதிக உக்கிரத்தை அடைந்திருக்கிறது. ஹூத்திஸோட தாக்குதல் உலகையே உலுக்கி கொண்டிருக்கிறது. அதை வைகரை விஷன் சேனலில் பாருங்கள். அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இங்கு இடம்பெறச் செய்கிறோம். நேற்று நாம் ஒரு தகவலை சொன்னோம். ஐம்பத்தேழு முஸ்லிம் நாடுகள் இருந்தும் காசாவிலே வாடுகின்ற உணவின்றி வாடுகின்ற குழந்தைகளுக்கு ஒரு துண்டு ரொட்டியை கூட கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த ஐம்பத்தேழு நாடுகளும் இறைவன் வழங்கிய வளமாம் எண்ணெய் வளத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றன, சுற்றி இருக்கின்ற அரபு நாடுகள். இந்த நிலை ஏன் என்பது பலமுறை நேற்று விவாதத்துக்கு உட்பட்டு வந்துவிட்டது. அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், இந்த நாடுகளுக்கு அவர்கள் இப்பொழுது காசாவுக்கு ஏதான ஒரு உதவி செய்தால் அறுதியில் அது ஹமாஸ் வெற்றியில் அல்லது இஸ்லாமிய போராளிகளின் வெற்றியில் கொண்டு வந்து முடியுமே என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய அலை வீசி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு மிகப்பெரிய வேட்டு ஒன்று வந்துவிடலாம் என்ற அச்சம்தான். எந்த உழைப்பும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் பிறந்து விட்டதாலேயே பிறந்து விட்டதினாலே லட்சக்கணக்கான கோடிகளுக்கு அவர்கள் அதிபராக இருந்து ஆண்டாண்டு காலமாக அனுபவித்து வருகிறா வருகிறார்கள். இந்த நிலை கெட்டு போய்விடுமோ, போராளிகள் இஸ்லாத்தை முன்வைத்து போராடுபவர்கள் வெற்றி பெற்றால் என்ற ஐயப்பாடுதான் அவர்களை எல்லாம் இப்படி விழும் பிணங்களையும் பட்டினியால் சாவும் குழந்தைகளையும் பார்த்து கொண்டு கல் நெஞ்சர்களாக இருக்க முடிகிறது. முடிந்ததெல்லாம் தங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகளை, இஸ்லாத்தை லட்சியமாக கொண்ட அமைப்புகளை தடை செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜோர்டானிலும் அதுவே நடந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற போராளிகள் காசாவில் தாக்கு பிடித்ததே மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இஸ்ரேல் ஹஸ் என்ற அவர்களுடைய defence minister Hamas is not defeated என்று சொல்லியிருக்கிறார். உண்மையில் அவர் என்ன சொல்ல, இதற்கு முன்னால் என்ன சொன்னார் என்று சொன்னால், Hamas remains, it cannot be defeated. Hamas மீதம் இருக்கிறது, அதை நாம் தோல்வி அடைக்க செய்ய முடியாது என்று. இப்பொழுது ஹவுத்திஸ் ரெண்டு நாடுகளுடைய மிகப்பெரிய தாக்குதலை அது சமாளித்து வருகிறது. ஒன்று இஸ்ரேல், ஒன்று ஆங்கில நாடு, இன்னொன்று அமெரிக்கா. இந்த ரெண்டும் தொடர்ந்து போடுகின்ற குண்டுகளில் ஆயிரத்தி முந்நூறு பேர் ஷஹீதாக இருந்தாலும் அவர்கள் அமெரிக்க கப்பல் படையை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். நான் சில இரண்டு நாட்களுக்கு முன்னால் உங்களிடத்திலே ஹிந்துவினுடைய editorial the recipe for defeat, தோல்விக்கான அடித்தளம்தான் நீங்கள் ஹூத்திஸை தாக்கி ஜெயிக்கலாம் என்று போவது என்ற ஒரு எடிட்டோரியலை உங்களுக்கு படித்து காட்டினேன். அது இப்பொழுது முழுக்க முழுக்க உண்மையாகிவிட்டது. அமெரிக்கா வெறும் வீம்புக்காகவே அங்கே இருந்து தன்னை அழித்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஈரானோட பேச்சுவார்த்தை, ஈரான் அணு ஆயுதத்தை கீழே வைக்கவில்லை என்று சொன்னால், அந்த முயற்சிகளை கைவிடவில்லை என்று சொன்னால் தாக்குதல் என்று சொன்னார்கள். இப்பொழுது ட்ரம்ப் ஹூத்திஸிடம் வாங்குகின்ற அடியை பார்த்துவிட்டு இனி ஈரானை மிரட்டுவதில் ஈரான் பேக் ஹவுத்தீஸ் என்று சொல்வதிலும் அர்த்தமில்லை. ஈரானை நம்மை நாம் தாக்கினால் இதைவிட கோரமான தாக்குதலை ஹூத்திஸை விட்டே நம்ம மீது தாக்குவார்கள் என்பதனால் ட்ரம்ப் தாக்க மறுக்கிறார். நெதன்யாகு நீ தாக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அதை பார்த்து கொள்கிறோம் என்று இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் அவர் சவடால் விட்டார். ஆனால் இன்றைய நிலை என்னவென்று சொன்னால் உலக நாடுகளிடையே அவர் எரிந்து கொண்டிருக்கும் தீயை அணைப்பதற்கு யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது அண்மையில் நடந்த பென்குரியன் ஏர்போர்ட்டுக்கு பிறகு தொடர்ந்து ஹூத்திஸோட தாக்குதலால் அவர் எந்த ஒரு பாதுகாப்பு அமைச்சரவையின் கூட்டத்தை கூட கூட்ட முடியாமல் கூட்டிய கூட்டத்தை பாத்தியிலே கலைத்துவிட்டு ஓடியிருக்கிறார். இப்படி இந்த ஹூத்திஸால் ஹூத்திஸோட ஈமான் ஈமானுடைய பலத்தை பற்றியெல்லாம் நூறுக்கு மேற்பட்ட நபிமொழிகள் இருப்பதை நாம் வைகறை வெளிச்ச இதழில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். அதை பாருங்கள். ஹூத்திஸால் இந்த யுத்தம் மிகப்பெரிய வெற்றியில் முடியலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.